திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி. பாடல் ஏழு. கல்நவிலும் மால்வரையான் கார்த்திகழும் மாமிடற்றான் சொல் நவிலும் மாமறையான் தோத்திரம் செய் வாயின் உளான் மின்னவிலும் செஞ்சடையான் வெண்பொடியான் அங்கையினில் கொல்நவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: கற்கள் செறிந்த பெரிய கைலாய மலையில் எழுந்தருளியிருப்பவன், கருமை விளங்கும் பெரிய மிடற்றை உடையவன், புகழ் பொருந்திய வேதங்களை அருளிச் செய்தவன், தன்னை பாடுபவரின் வாயின் கண் உள்ளவன், மின்னல் போன்ற சிவந்த சடையினை உடையவன், திருவெண்ணீறு அணிந்தவன், அழகிய கையில் கொல்லும் தொழிலை பழகிய சூலப்படையை ஏந்தியவன், இத்தகையோனாகி விளங்குவோன் திருக்கோளிலியின் கண் விளங்கும் எம்பெருமான் சிவபெருமான் இவனே ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.